இந்த க்ஷேத்திரத்தின் பெயர் ஸ்ரீ sani panthana hanumantharaya perumal. இந்த க்ஷேத்திரத்திலே ஹனுமந்தராய பெருமாள் சனி பகவானை தன் காலிலே மிதித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு காலை அவருடைய தொடையிலும் ஒரு காலை அவர் கழுத்திலேயும் மிதித்த நிலையில் இருக்கிறார். அதுக்கு பேர் பந்தனம் என்று பெயர். sani panthana hanumantharaya perumal என்று இந்த க்ஷேத்திரம் அழைக்கப்படுகிறது. ஆகையால் இந்த க்ஷேத்திரத்திற்கு மிகவும் ஒரு விசேஷமான நிலை என்ன என்றால், இந்த பகவானை சேவித்தால் சனி பகவானை தனியாக சென்று சேவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பகவான் உக்கிரனாக இருப்பதால் கேட்டதை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பகவானிடம் எதை வேண்டினாலும் அந்த காரியம் விரைவில் சித்தியாகும். ஆகிய வரப்பிரசாதியாக இந்த ஹனுமந்தராய பெருமாள், சனிபந்தன ஹனுமந்தராய பெருமாள் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்.